அனைவருக்கும் வணக்கம். திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு, அதுக்கு கிரக இணைவு என்ன அப்படின்றதான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டம் அப்படின்னாவே லக்னத்துலேருந்து எட்டாம் இடம், அதுதான் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. எப்படின்னாக்கா ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறது, ரேஸில் ஜெயிக்கிறது, லாட்ரி சீட்டில் ஜெயிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்துட்டு எட்டாம் இடம் தான். அதுதான் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லும். அந்த எட்டாம் இடம் மட்டும் வேலை செஞ்சால் போதுமானா கிடையாது. அது கூட வந்து புதனும் ஏதோ ஒரு இதில் சேர்ந்துருக்கணும். ஒரு இடத்துல வந்து புதனும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்துருக்காங்கனாக்க அந்த வீடு வந்து வீட்டோட அதிபதி உச்சமாவோ ஆட்சியாவோ இருக்கணும். அப்படி இருந்துட்டாங்கனாக்க இவங்க கம்யூனிகேஷன் அந்த மாதிரி விஷயங்களை, அதாவது ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயங்களை, அதுக்கப்புறம் வந்து லாட்ரி சீட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ஜெயிச்சு வருவாங்க. ஆனால் ஜெயிக்கணும் அப்படின்னாக்க அந்த எட்டாம் அதிபதியோட தசை நடக்கணும். அப்படி இல்லாட்டினா புதன் தசை நடக்கணும். அப்படி நடந்தால் அவங்க ஜெயிச்சு வருவாங்க. நன்றி.